குஜராத்தில் வரும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி மாநிலங்களவை தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் 3 இடங்களுக்கு தற்பொழுது பாஜகவில் 3 பேர், காங்கிரஸில் ஒருவர் என்று 4 பேர் போட்டியிடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் 60 எம்எல்ஏக்களாக காங்கிரஸ்க்கு குஜராத் சட்டப்பேரவையில் இருந்தது. ஏற்கனவே அதிருப்தி காரணமாக 4 பேர் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் 56 பேரில் இப்பொழுது கொத்து கொத்தாக அவர்கள் பாஜகவிற்கோ மற்ற கட்சி ஆரம்பிப்பதற்கோ கட்சி தாவல் சட்டம் அவர்கள் மீது பாயுமா என்ற இந்த கோணத்தையெல்லாம் தாண்டி அவர்கள் கூண்டோடு போவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதை அடுத்து பெங்களூரில் அவர்கள் காங்கிரஸ்காரர்களால் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதும், மாநிலங்களவை தேர்தலில் அமித்ஷா முக்கிய பங்காற்றுவார், அங்கிருந்து போட்டியிடுவதனால் அமைச்சராவாரா என்ற பல எதிர்பார்ப்புகள் அங்கு உள்ளது. அவரை எதிர்த்து அங்கு களமிறங்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய 4வது நபராக காங்கிரஸ் தரப்பில் இருக்கக்கூடிய வேட்பாளரான அகமது பட்டேலும் சோனியாவின் முக்கிய ஆலோசகராக ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் முக்கிய பங்காற்றியவர். அங்கு என்ன நடைபெறுகிறது என்பது குறித்து பல்வேறு கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக அரசியல் விமர்சகர் பெருமாள் மணி நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம். குஜராத் மாநிலங்களவை தேர்தலுக்கு இப்போ அங்கு என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
அங்கே பாஜக வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அவங்க வந்து முதல்லயே சொன்னாங்க, காங்கிரஸ் முக்த் பாரத், அதாவது காங்கிரஸ் இல்லாத ஒரு பாரதத்தை நோக்கி தான் நாங்கள் நகர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்த பீகார் சம்பவம் நடக்கிறது வரைக்குமே யாருமே அதை ஒன்றும் ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்கல. அது வழக்கமான ஒரு Political ஸ்டேட்மெண்ட்டாக தான் தெரியுது. ஆனால் சில ஆங்கில ஊடகங்கள் மட்டும் அவங்க உத்தரகாண்டை கையாண்ட விதத்திலேயும் காங்கிரஸ் வந்து கோவாவை ரொம்ப கவனக்குறைவாக, ஏன்னா அவங்க தான் நிறைய ஜெயிச்சிருந்தாங்க, ரொம்ப கவனக்குறைவாக அவங்க விட்டது, அதுவும் பாஜகட்டையே இழந்தது சம்மந்தமாகவும், மணிப்பூரில் இன்னமும் கொஞ்சம் தீவிரமாக அரசியல் பண்ணியிருக்கலாம், இது போன்ற இடங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை வச்சாங்க. இப்போ என்னென்னா, அவங்க ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு தனிப்பட்ட உத்தியோடு வந்து ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாங்க. அப்படி முன்னெடுக்கிற போது அவர்களுக்கு தெரிகிறது, குஜராத்தில் அவங்க ஏற்கனவே வந்து ஆட்சியில் நீண்ட காலம் இருந்து விட்டார்கள். இப்போது குஜராத்திற்கென்று ஒரு புதிய உத்தியை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் முதல்ல பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து பிரிந்து சென்று, அதாவது ஐயா modi அவர்களுடைய வளர்ச்சிக்கு பிறகு பிரிந்து சென்று காங்கிரஸில் இணைந்த இவர் சங்கர் சிங் வகேலா அவர்களை திரும்ப இப்போ வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமாக இதற்கு பின்னால் பாரதிய ஜனதாவினுடைய கை இருக்கிறது அப்படிங்கிறது இருக்கிறதாங்கிற ஒரு கேள்வி முதல்ல இருந்தது. அவரா வராரா இல்லை பாரதிய ஜனதாவினுடைய கை இருக்கு. ஆனால் இப்போ இந்த அக்டோபர் மாதம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலை ஒட்டி இப்போதைக்கு நகர்கிற விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப வெளிப்படையாக தெரியுது. இப்போ வந்து அவங்க களத்தை ரொம்ப நேரடியாக குறுக்கிட்டாங்க. எப்படின்னா, அன்னை சோனியா அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவராகவும் அரசியல் ஆலோசகராகவும், இன்னும் சொல்லப்போனால் Political செக்ரட்டரி என்கிற இடத்திலேயே இருக்கக்கூடிய அகமது பட்டேல் ஒரு வேட்பாளராக நிற்கிறார். அதே காங்கிரஸ் அதே குஜராத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தேசிய தலைவரான ஐயா அமித்ஷா அவர்களை நிறுத்துகிறது. ஆக இப்போது வெகு தெளிவாக இவர்கள் இந்த களத்தை வெப்பமாக்குகிறார்கள். ஏனென்றால் நீங்கள் முடிஞ்சா ஜெயிச்சுக்குங்க. ஏன்னா இப்போ அகமது பட்டேல் ஐயா வந்து ரொம்ப பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பல்வேறு விதமான மாநிலங்களில் நடைபெற்ற பிரச்சனைகளுக்கும் ஒரு பெரிய ட்ரபுள் ஷூட்டர் அப்படின்லாம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கிறது. அவர் வந்து ஆட்சி உச்சத்தில் இருந்த பொழுது 2004 2014 வரையிலான அந்த காலகட்டத்தில் 15 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய மொபைல் எண்ணை மாற்றிக்கொள்வார். அவர் தொழுகைக்கு போகிற மசூதிகளை எல்லாம் கூட மிகவும் ரகசியமாக அந்த அளவுக்கு அவரை நபர்கள் தேடிய காலம் ஒன்று இருந்தது. ஆக இப்போது என்ன செல்கிறார்கள் என்றால், குஜராத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட போகிற மூன்றாவது ராஜ்யசபா உறுப்பினர் யார்? அது ஐயா அகமது பட்டேலா அல்லது இவர்கள் நிறுத்தி இருக்கக்கூடிய காங்கிரஸில் இருந்து காங்கிரசினுடைய தலைமை கொறடாவாக இருந்த ராஜ்புத் அவர்களை இவர்கள் நிறுத்தியிருக்கிறார். சங்கர் சிங் வகைலாவினுடைய உறவினர் அவர், அவரை நிறுத்தியிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்ல யார் வந்து ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார்கள் அப்படிங்கிற இந்த கேள்வி வருது. ஆனால் இந்த இடத்துல நான் கவனிக்கிற விஷயம் என்னவென்றால், எந்த விதமான அரசியல் நகர்வுகளை செய்தால் ஒரு கட்சியினுடைய மாறல், அந்த அவர்களுடைய மனசாட்சி அல்லது அவர்களுடைய மையம் அடிபடும் அல்லது உடைபடும் என்பதை புரிந்து கொண்டு செய்கிறார்களோ அப்படிங்கிற ஐயம் எனக்கு இருக்கிறது. நிச்சயமா இது வந்து அரசியல் ரீதியான நகர்வாக பார்த்தால் அது வேற ஒரு கோணத்தில் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. தார்மீக ரீதியாக
இல்ல, இது வெளிப்படையாகவே இப்ப நமக்கு தெரிகிறது. அங்க தேர்தல் களம் எப்படி இருக்கு, எத்தனை சீட்டுக்கு எத்தனை பேர் போட்டி போடுறாங்க, அங்க இருக்கக்கூடிய களச்சூழல் என்னவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம நேரடியாவே பார்க்க முடிஞ்சது. அதை நீங்க விரிவா சொன்னீங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இது குஜராத் அரசியலா பார்க்காம வெளிப்படையா வெளியில இருந்து பார்க்கும் பொழுது கட்சி தாவல் சட்டம் இதற்கு வந்து பாய்வதற்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல மாநிலங்களவை தேர்தல் அப்படின்னு வரும் பொழுது அதற்கான முக்கியத்துவத்தை காங்கிரஸ் இப்பொழுது வந்து காங்கிரஸ் வந்து அங்க ஒரு பக்கம் மெஜாரிட்டியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து இவர்களுக்கு ஒரு சிக்கலாகவும் பாஜகவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் அங்கு முறியடிக்கக்கூடிய அது ஒரு சீட் ரெண்டு சீட் அப்படிங்கிறதுல அங்க யார் வரப்போகிறார்கள், அந்த எண்ணிக்கை எப்படியெல்லாம் குறைக்க முடியுங்கிறதுக்கான ஒரு முயற்சியா பார்க்குதா?
இல்லை, ஏற்கனவே நீங்கள் ஜனாதிபதி தேர்தலிலேயே வந்து 11 எம்எல்ஏக்கள் வந்து மாற்றி வாக்களித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வேட்பாளராக அம்மா மீராகுமார் அவர்களை அறிவித்த பிறகு ஐயா ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு குஜராத்திலிருந்து 11 வாக்குகள் பாஜகவுக்கு கிடைக்க வேண்டியதை விட அதிகமான வாக்குகள் குஜராத்திலிருந்து கிடைத்திருக்கிறது. அப்பொழுதே வந்து காங்கிரஸ் கட்சி எந்த விதமான தன்னுடைய எம்எல்ஏக்களை சந்திப்பதோ அல்லது அதற்கான கூட்டத்தை கூட்டுவதையோ, நீங்கள் தமிழக அரசியலில் நான் ஒரு விஷயம் கவனித்திருக்கிறேன். ஒரு அறிக்கை வந்து திடீர்னு கலைஞர் ஐயாட்டேருந்து வரும், மறுநாளே Jayalalitha வந்து எம்எல்ஏக்கள் கூட்டத்தை கூட்டுவாங்க. இது இது இந்த அறிக்கைக்கு இந்த கூட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா அவங்க களத்தை அப்படி தான் பல இடங்களில் சரி பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 11 எம்எல்ஏக்கள் மாறி வாக்களிக்கிறார்கள். அங்கே கொறடா உத்தரவு இல்லை. அப்போவே வந்து காங்கிரஸ் கட்சி வெளிப்படைஞ்சிருக்கணும். ஆனால் இல்லை. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்டின் படி இவர் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பதவி வந்து பறிபோய்விடக்கூடாதுங்கிறதுனால இவங்க என்ன பண்ணிடுறாங்க, வெளியில வந்த உடனேயே பதவியை ராஜினாமா பண்ண சொல்லிடுறாங்க. இதுல இதுவரை 6 எம்எல்ஏக்கள் வந்து காங்கிரசினுடைய எம்எல்ஏக்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. சங்கர் சிங் வகையில என்ன சொல்றாரு, நான் இன்னமும் வந்து பாஜகவோட இணைவது பற்றிய முடிவை வந்து நான் எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த சம்பவங்கள் நடக்கிற போதே ஊடகங்கள் என்ன, ஆங்கில ஊடகங்கள் என்ன எழுதுகின்றன, கிருத்திக் பட்டேல் வந்து பட்டேலினுடைய மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய இளைஞர் ஹிருத்திக் பட்டேல் வந்து சங்கர் சிங் வகேலாவோடு கைகோர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா என்கிற ஊகங்களையும் எழுதுகிறார்கள். ஆக என்ன பாஜக என்ன குறிவைக்கிறார்கள் என்றால், எங்களால் இந்த தேர்தலை இந்த முறை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. அப்படி என்றால் யார் ஜெயிக்க கூடாது, காங்கிரஸ் இந்த தேர்தலை ஜெயிக்கக்கூடாது என்கிற உத்தியை எடுக்கிறார்கள். பிறகு இதில் நடக்கிற சம்பவங்கள் எல்லாத்திலுமே நாம் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், இது எல்லாமே சட்டத்தை அனுசரித்தே நடக்கின்றன. அதாவது நீங்க சட்டத்துக்கு உட்பட்டும் சில தவறுகளை செய்கிற பொழுது நாம் வந்து அதை வந்து மாறலா பார்ப்போம், எத்திக்ஸா பார்ப்போம். ஆக தார்மீகமாக மனசாட்சியினுடைய அடிப்படையில் இப்படியெல்லாம் நாம் சில விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்ப சட்டத்திற்கு உட்பட்டே ஒரு காரியம் நடக்கிறது என்றாலுமே கூட அது நீதியின், அது மனசாட்சியின்படி, நேர்மையின்படி அல்லது எத்திக்ஸ் அறத்தின்படி அது சரியா தவறா என்று பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. இந்த குஜராத் விவகாரத்தில் என்னவென்றால் எல்லாமே சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கிறது. ஆனால் இந்த இறுதியான விஷயம் இருக்குல்ல, இப்ப இனி வரக்கூடிய நாட்கள்ல பாஜக என்ன செய்வார்களோ என்கிற யூகத்தினுடைய அடிப்படையில் அல்லது ஐயத்தினுடைய அடிப்படையில் தன்னுடைய 46 எம்எல்ஏக்களை இன்றைக்கு காங்கிரஸ்
அது நீங்கள் அற வழியில் அது சரிங்கிறீங்களா, இல்ல எத்திக்ஸ் வழியில அது சரியா தவறாங்கிற அந்த விவாதத்துக்குள்ள நீங்க எப்படி போறீங்க? அது
இப்போ நீங்க பாருங்களேன், இப்போ இது ரொம்ப முக்கியமான கேள்வி தமிழக சூழல்ல. இப்போ 46 எம்எல்ஏக்களை காங்கிரஸ் கொண்டு வந்து இங்கே வச்சிருக்காங்க, பெங்களூர்ல வச்சிருக்காங்க. Tamilnadu டில் அதே மாதிரி ஒரு கூவத்தூர் சம்பவம் உருவாவதற்கான நான் இந்த ரெண்டையுமே ஒப்பிடுறேன். Tamilnadu டில் நான் இது இந்த ரெண்டு மட்டும் இல்லை, Tamilnadu டில் நடைபெற்ற சம்பவம், பீகாரில் நடைபெற்ற சம்பவம், குஜராத்தில் நடைபெற்ற சம்பவம், இந்த மூன்றையும் ஒப்பிட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இப்போ குஜராத்தில் 15 மணி நேரத்துக்குள்ள ஒரு ஆட்சி மாற்றத்தையே அவங்க வந்து நடத்தி முடிக்கிறாங்க. 6:15க்கு ரிசைனேஷன் கொடுக்கப்படுது, 7 மணி 8 மணிக்குள்ள ட்வீட் வருது, நீங்கள் 11 மணிக்குள்ளெல்லாம் வந்து இவங்க வந்து பார்க்குறாங்க. இல்லை என்ன ஆச்சரியம்னா, பீகாரினுடைய கவர்னர் வந்து கூடுதல் பொறுப்பு, மேற்கு வங்காளத்தினுடைய கவர்னர் தான் கூடுதல் பொறுப்பை கவனிக்கிறாரு, அந்த பாட்னால இருக்கிறாரு, எல்லாமே நடக்குது. இப்போ என்னன்னா, நாம் கூவத்தூர் சம்பவத்தை ஒட்டி தமிழகத்தில் ஒரு விவாதம் நடந்ததில்லை. நீங்கள் இப்படி எம்எல்ஏக்களை பாதுகாப்பது சரியா, இப்படி ஒரு ரிசார்ட்ல கொண்டு போய் நீங்கள் வைப்பது சரியா, இது வந்து மக்கள்கிட்ட போயிட்டுல அவங்க வந்து முடிவுகளை எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற வாதங்களை நாம் வச்சோம். இப்போ அதையும் குஜராத் சம்பவங்களையும் நீங்கள் பொருத்தி பாருங்கள். அப்போதே என் போன்றவர்கள் என்ன சொன்னோன்னா, இது ஒரு அரசியல் கட்சி தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு நடத்துகிற போராட்டம்.
இந்த இடத்தில் நாம் அரசியலில் அறம் என்றும் தார்மீகம் என்றும் இப்படி அடைத்து வைப்பது தவறு என்றும் நாம் பேசிவிட முடியாது. ஏனென்றால் இந்த இடத்தில் ஒரு சகுனி ஆட்டம் அல்லது ஒரு சடுகுடு ஆட்டம், ஒரு பகடை ஆட்டம் நடக்கிற பொழுது ஒருவேளை இந்த விஷயத்தை இன்றைக்கு உடனடியாக இழந்து விட்டால் பிறகு அதை மீட்பதற்கான காலத்தை இந்த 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 தேர்தல் ஆணையமோ இந்த சட்டங்களோ எதுவுமே கொடுக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஐயா அகமது பட்டேல் தோத்து போயிட்டாங்கன்னு வைங்களேன், நிச்சயமாக அது காங்கிரஸுக்கு மன ரீதியாக ஒரு பின்னடைவு தான். அதே போல கூவத்தூர் சம்பவத்தில் வேறு சில ஆட்சிகள் வந்து இப்போ கூட நமக்கு சில செய்திகள் திரைமறைவில்
நாம் அதை தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் குறிப்பிட்டது போன்று காங்கிரஸ் தற்பொழுது தன்னோட கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த முடிவை எடுத்திருப்பதுங்கிறது வந்து சரிங்கிற வாதத்தோடு நீங்கள் பேசியிருக்கிறீங்க.
46 எம்.
காங்கிரஸிலிருந்து தற்பொழுது வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீட்டர் அல்போன்ஸ் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். தற்போது குஜராத்தில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
வணக்கம்.
பெங்களூரில் எம்எல்ஏக்கள் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருப்பது குறித்து உங்களுடைய கருத்து?
குஜராத்தில் நடப்பது என்பது அகில இந்திய அளவிலே நடக்கின்ற பாசிச அரசியலினுடைய ஒரு பகுதி. இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலே இருக்கின்ற தேசிய ஜனநாயக முன்னணி அரசாங்கம் India முழுவதும் ஒரு கட்சி ஆட்சி என்கிற ஒரு நிலைப்பாட்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு வகையான பாசிச உணர்வுள்ள ஒரு ஆக்கிரமிப்பு அரசியலினுடைய உச்சகட்டம். அது திரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் பேசும்போதும் சரி, பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பேசுகின்ற போதும் சரி, அவர்களுக்கு கீழே பணியாற்றுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர்கள் ஊடக விவாதங்களிலே மற்றும் பொதுத்தளங்களிலே பேசுகின்ற போதும் சரி, ஒரு கருத்தை முன்னிறுத்துகிறார்கள். தமிழகத்திலே பேசுகிற சகோதரி தமிழிசை போன்றவர்கள் கழகங்கள் இல்லாத தமிழகம் என்று சொல்வார்கள். மேற்கு வங்க மாநிலம் கேரளாவிலே போய் பேசுகின்ற போது அமித்ஷா போன்றவர்கள் கம்யூனிஸ்டுகள் இல்லாத India என்று சொல்வார்கள். ஒட்டுமொத்தமாக இந்திய அரசியலை உற்று பார்க்கின்ற போது தேசிய அளவிலே ஒரு மக்கள் சக்தியும் ஸ்தாபன பலமும் உள்ள காங்கிரஸ் கட்சி இல்லாத ஒரு சூழ்நிலைதான் அவர்கள் நினைக்கின்ற ஒரு கட்சி ஆட்சியினை உருவாக்க முடியும். ஆகவே காங்கிரஸ் முக்த் பாரத், அதாவது காங்கிரஸ் இல்லாத ஒரு India என்பதை உருவாக்க நினைக்கிறார். அப்படி காங்கிரஸ் இல்லாத ஒரு பாரதம்,
அதாவது மூத்த காங்கிரஸ் தலைவரான நீங்கள் அவர்கள் குறிப்பிடுவதை காங்கிரஸ் இல்லாத India என்று அவர்கள் குறிப்பிடுவதற்கு தொடர்ந்து இங்கே வைக்கப்படுகிற இல்ல கள யதார்த்தத்துல பார்க்கும்போது கோவா சம்பவமாக இருக்கட்டும் அல்லது ஏற்கனவே அருணாச்சல பிரதேசத்தில் அதற்கப்புறம் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் காங்கிரஸ் தன்னுடைய அரசியல் ரீதியான கட்சி ரீதியான வலிமையை இழந்து கொண்டே வருகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல வருது இல்லையா?
அது பாரதிய ஜனதா கட்சி ஊடகங்களின் மூலமாக செய்த பிரச்சாரம். காங்கிரஸ்காரருடைய உற்சாகத்தையும் போர்க்கிடும் கோணத்தையும் தகர்ப்பதற்காக ஊடகங்களை விலைக்கு வாங்கி திட்டமிட்டு செய்யப்படுகின்ற பிரச்சாரம் தான். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களுக்கு சக்தி இல்லை, திறமை இல்லை, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களால் இதை எதிர்கொள்ள முடியாது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை நாடு முழுவதும் ஊடகங்களின் மீதும் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள்.
ஆனால் காங்கிரஸ் கட்சி
அவர்கள் பிரச்சாரம் செய்வது இருக்கட்டும் சார், குஜராத்தில் ஏன் உங்கள் எம்எல்ஏக்களை உங்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை? கோவாவில் பாஜக ஆட்சிக்கு மாற்றாக மற்றொரு கட்சி வர வேண்டும் என்றுதானே உங்களுக்கு வந்து காங்கிரசிற்கு வந்து கொஞ்சம் பெரும்பான்மை வாக்குடன் பெரும்பான்மை சீட்டுகளை உங்களுக்கு வழங்கி இருந்தாங்க அந்த மக்கள்.
அதை
ஆனால் அந்த இடத்தில் உங்களுடைய போர்க்குணம் எங்கே போனது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய ஒரு கேள்வி.
அதைத்தான் நான் சொல்றேன். உங்களை போன்ற ஊடகங்கள் ஏன் பாஜகவை பார்த்து இப்படி ஒரு ஜனநாயக விரோத செயல்களை செய்கிறீர்கள் என்று கேட்காமல் காங்கிரஸ் கட்சி ஏன் இப்படி பலமிழந்திருக்கிறது என்று கேள்விகளை மாற்றி கேட்பதுதான் ஊடகங்கள் செய்கிற சதி என்று நான் சொல்லுகிறேன்.
இந்த கேள்வி பாஜக தரப்பில் கேட்கப்படும்.
அதாவது
நீங்கள் குறிப்பிடக்கூடிய இதே கேள்வி பாஜக தரப்பில் கேட்கப்படும்.
அதான் பாஜக, அதைத்தான் நான் பாஜக தரப்பில் கேட்கிற கேள்விகளைத்தான் ஊடகங்களை வைத்து கேட்க வைக்கிறார்கள். இது பாஜக நேரடியாக கேட்பதை கூட உங்களை போன்ற ஊடகங்களில் இருக்கின்றவர்கள் இந்த கேள்வியை கேட்டால் மக்கள் மத்தியிலே அது விரைவாக சென்று அடையும் என்ற காரணமாகத்தான் அவர்கள் முதலில் ஊடகங்களை கைப்பற்றுகிறார்கள். இதை போன்ற வாத மேடைகளை உருவாக்குகிறார்கள். காங்கிரஸ் பலமிழந்து போனதாகவும் பலவீனமற்று போனதாகவும் என்கிற மாய தோற்றத்தை மக்கள் மத்தியிலே உருவாக்க நினைக்கிறார்கள். Politics is all about perception. அந்த பெர்செப்ஷன் உருவாக்க நினைக்கிறார்கள். ஆகவே இது அந்த வாதம் இன்னைக்கு ஒரு நாள் தனியாக வைத்துக் கொள்வோம். இன்றைக்கு வந்து இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், அகில இந்திய காங்கிரஸ் தலைவருடைய அரசியல் ஆலோசகர், குஜராத் மாநிலத்திலே தொடர்ந்து 5 முறை மாநிலங்களவைக்கு தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர், காங்கிரஸ் கட்சியினுடைய சிந்தனை தொட்டிகளில் முக்கியமாக இருக்கக்கூடிய அகமது பட்டேலை தோற்கடித்து விட்டால் காங்கிரஸ் கட்சியினுடைய பலத்தை குறைக்கலாம் என்று பாஜக கணக்கு போடுகிறது. ஆகவேதான் இதற்கு சாம பேத தான தண்டம் என்று சொல்வார்கள் அல்லவா? காங்கிரஸ் கட்சியிலிருந்து காலையிலே ராஜினாமா செய்து மாலையிலே அவரையே மாநிலங்களவை தேர்தலுக்கு பாஜகவுடைய வேட்பாளராக நிறுத்துகிறார். இப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலைகளை சுட்டி காட்டுவதற்கு ஊடகங்கள் பயப்படுகின்றன, தயங்குகின்றன. இந்த சூழ்நிலையிலே காங்கிரஸ் கட்சி தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை இதை போன்ற நேற்று தினம் போலீஸ்காரர்களை விட்டு தூக்குகிறார்கள், காவல்துறையை விட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கடத்தி செல்கிறார்கள். இதை போன்ற சூழ்நிலையிலே மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சி இருக்கின்ற குஜராத்தை விட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாக்க வைக்க வேண்டிய பணியும் கடமையும் காங்கிரஸ்
கண்டிப்பா சார், நீங்கள் குறிப்பிட்டது போல, அதாவது பாஜக தரப்பில் வந்து ஊடகவியலாளர்களை வந்து எப்போதும் நீங்கள் எதிர்கட்சிக்காக பேசுகிறீர்கள், பாஜக எதிர்ப்பு நிலையில் பேசுகிறீர்கள் என்கிறார்கள். நீங்களும் இப்படி சொல்கிறீர்கள். அப்படி என்றால் ஊடகவியலாளர்கள் சரியாக இருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்வோம்.
இல்லை.
அதெல்லாம் இப்ப விவாதம். ஆனால் கூவத்தூரில் நடந்தபோது இங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் என்ன மாதிரியான வாதத்தை வைத்தீர்கள்? இது வந்து ஜனநாயக படுகொலை என்று சொல்லும் பொழுது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மக்கள் முன்னால் போய் நிற்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, இது மாநிலங்களவை தேர்தல்ங்கிறது வேறதான், நான் ஒத்துக்கொள்கிறேன், அதையும் இதையும் ஒப்பிட முடியாது. ஆனால் இங்கு சொல்லப்பட்ட வாதத்திற்கும் இப்போது குஜராத்திலிருந்து பெங்களூரில் கொண்டு போய் வைத்திருப்பதற்கும் என்றும் வித்தியாசம் இல்லையே.
ஒப்பிட முடியாதவர்களை தயவு செய்து ஒப்பிடாதீர்கள். கூவத்தூரில் நடந்த சம்பவம் வந்து ஒரு உள்கட்சி போராட்டம். அதிலே வந்து ஒரே கட்சியிலே நடக்கிற அதிகார போட்டியிலே தற்செயலாக அதிகாரத்தை கையிலே பிடித்துக் கொண்டவர்கள் அதை வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாப்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு போராட்டம். இது வந்து மத்தியிலையும் மாநிலத்தையும் ஆளுகின்ற ஒரு அரசியல் கட்சியினுடைய பாசிச அரசியலை எதிர்த்து நடத்துகின்ற போராட்டம். இது ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட முடியாது. ரெண்டுமே ஒப்பிடுவதற்கு வந்து இதுல சம்பந்தமே கிடையாது. ஒரு உட்கட்சி போராட்டத்திலே ஒரு ஆட்சியை கைப்பற்றுவதற்காக முதலமைச்சராக இருக்கின்றவர் தன்னுடைய மாநிலத்திற்குள்ளே கொண்டு போய் அடைத்து வைப்பதும், மாற்றுக் கட்சி ஆளுகின்ற மாநிலம் வெகு எதிர்ப்பாக இருக்கின்ற மத்திய அரசு இவைகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக ஒரு மாநிலங்களவை தேர்தலிலே தங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை, அதிலும் வந்து கடந்த 4 நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம், டிஃபெக்ஷன் இன் இன்ஸ்டால்மெண்ட்ஸ், தவணை தவணையாக மும்மூன்று பேராக அவர்கள் தூக்கிச் செல்வதும், அதற்கு வரமாட்டேன் என்று மறுக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களை காவல்துறையை விட்டே கடத்தி செல்வதும், இது வந்து எப்படி வந்து ஒரு ஜனநாயக நாட்டிலே வந்து ஊடகங்களுடைய ஆதரவு இல்லாமல் இதை எதிர்கொள்ள முடியும்? அதைத்தான் நான் சொல்லுகிறேன். இதை நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். நேற்றைய தினம் காவல்துறையை விட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தூக்கிச் சென்றதை பற்றிய விவாதமே ஊடகங்களில் வரவில்லையே. இன்னைக்கு பெங்களூருக்கு வந்துதான வாதத்திற்கு வந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மத்திய அரசும் மாநில அரசும், மத்திய உளவுத்துறை, மாநில உளவுத்துறை, மாநில காவல்துறை, ஐபி எல்லாவற்றையும் விட்டு எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை வேட்டையாடுகின்ற போது அதை வாதத்திற்கு உள்ளாக்குவதற்கு ஊடகங்கள் தயாராக இல்லையே. தேசிய ஊடகங்களை பாருங்க.
கண்டிப்பாக சார், அதுதான் உண்மையாக இங்கே வந்து விவாதிக்கப்பட்டு கொண்டிருப்பதும் அதுதான். நீங்கள் நிகழ்ச்சி ஆரம்பத்திலேருந்து கேட்டிருந்தா உங்களுக்கு தெரிந்திருக்கும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. அவர் காங்கிரஸ் உறுப்பினராக அவரால் இதை வந்து ஒப்பிட முடியவில்லை என்றாலும் தமிழகத்தில் என்ன நடைபெற்றது அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும்.
ஆமாம்.
அதாவது இப்ப குஜராத்தில் வந்து இந்த எம்எல்ஏக்களை கொண்டு வந்து கர்நாடகாவில் வைத்திருப்பதன் மூலம் மட்டும் அவர்கள் வந்து அகமது பட்டேலை மாநிலங்களவைக்கு அனுப்பிவிட முடியும்னு நினைக்கிறாங்களா? 47 எம்எல்ஏக்கள் தேவை அவர்களுக்கு இப்போதைக்கு. அந்த அடிப்படையில் எண்ணிக்கை அடிப்படையிலானது மட்டும்தானா, இல்ல அதை தாண்டி காங்கிரசுடைய வளர்ச்சி அப்படிங்கிற பாதையில பாஜக இதை தொடர்ந்து செய்வதை இவர்கள் என்ன அறம் கொண்டு இவர்கள் இதை எதிர்க்க போகிறார்கள்?
இல்லை, நீங்கள் இப்போ இப்படி பாருங்களேன். அதாவது இன்னைக்கு அகமது பட்டேலுக்கு ஒரு ஆபத்துனோன்னா காங்கிரஸ் இவ்வளோ தூரம் இறங்கி வேலை பார்க்குறாங்க. ஏன்னா அது அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர், 6வது முறையாக ராஜ்யசபா உறுப்பினராக போகிறவர், அன்னை சோனியாட்டம் அந்த குடும்பத்திற்கு மிக முக்கியமான ஆலோசகர்.
முக்கிய ஆலோசகரா
ஏன்னா நீங்கள் இவரை பார்த்தீங்கன்னா இப்போ 2004லேருந்து 2014 வரைக்கும் இருந்த கருத்து என்னென்னா, Ahmed Patel can do anything in the government அப்படிங்கிறது தான் வழக்கமான ஒரு பெர்செப்ஷன், டெல்லியில இருந்த பெர்செப்ஷன். ஆக நீங்கள் இன்றைக்கு அகமது பட்டேலுக்காக நீங்கள் அங்கேருந்து 3 மாநிலம் தாண்டி இவ்வளோ எம்எல்ஏக்களை கொண்டு வந்து பாதுகாக்கிறீங்க. ஆனால் கோவா கதறிச்சு. நீங்கள் எந்த பெரிய தலைவரை அனுப்புனீங்க? கையில இருந்த ஆட்சியை பாஜக வந்து பறிக்குதுன்னு தெரியுது. அப்போ இது முழுக்க முழுக்க இன்னுமே அந்த பழைய ஆளுமை சார்ந்த அரசியலாக தானே இருக்குது. இந்த மாநிலம் போனால் என்ன பிரச்சனை இல்லை, மணிப்பூர் ஒரு மாநிலம் போனால் என்ன? மணிப்பூரில் ஒரு எம்எல்ஏ வந்து பேட்டியே கொடுக்குறாரு, இதில் வச்சு முன்னாடி இப்போ ஏர்போர்ட்டில் வந்து பேட்டியாக கொடுக்குறாரு, என்ன நடக்குது, எந்த மாதிரி வந்து நாங்கள் போராடுறோம் அப்படின்ட்டு. அப்போ என்னன்னா காங்கிரஸ் முழுக்க முழுக்க தன்னை ஆளுமை அரசியலுக்குள்ள சுருக்கிக்குது. ஏன் Tamilnadu ட்டில் என்ன நடந்தது, அதற்கு பின்னால் யார் இருந்தால் அது எந்த மாதிரியான சம்பவங்களா போச்சு அப்படிங்கும்போது காங்கிரஸோட குரல் என்னவா இருந்தது? இப்போ என்னன்னா
தற்போது பாஜக இதை எப்படி பார்க்கிறது என்று பாஜக தரப்பில் இருந்து வழக்கறிஞரான KT Raghavan அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் சார். குஜராத்தில் தற்பொழுது காங்கிரஸ் எம்எல்ஏக்களை பாஜக விலை கொடுத்து வாங்குகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது, அது குறித்து உங்களுடைய கருத்து?
வணக்கம். காங்கிரஸ் தன்னுடைய இயலாமையை கட்சியை அவங்களுடைய செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள முடியாத காங்கிரஸ் இது மாதிரி பொய் குற்றச்சாட்டுகளை பல இடங்கள்ல சொல்லிட்டு இருக்கு. குஜராத்ல மாத்திரமில்ல. இன்னைக்கு அவங்களுடைய முக்கியமான தலைவர் சங்கர் சிங் வகேலா, சங்கர் சிங் வகேலாவே எங்களால அவரே வந்து விமர்சனம் செய்துவிட்டு, தலைமையை பற்றி விமர்சனம் செய்துவிட்டு வெளியேறி விட்டார். இது எம்எல்ஏக்கள்லாம் வெளியேறதை விடுங்க, அங்க முக்கியமான முன்னணி தலைவர்கள் எல்லாம் அந்த கட்சியை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இது காங்கிரஸ் வந்து தன்னுடைய கட்சிக்குள்ள இருக்கிற விஷயங்களை சரி செய்ய பார்ப்பதை விட்டு விட்டு பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சொல்வதில் என்ன நியாயம் இருக்கு எனக்கு புரியல. இல்ல
தமிழகமாக இருக்கட்டும் அல்லது இப்பொழுது குஜராத்தாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், கோவாவாக இருக்கட்டும், கோவாவில் வந்து வேறு மாதிரியாக பாஜக அங்கே ஆட்சியை பிடித்தது. இந்த மாநிலங்களில் எல்லாம் அங்கு இருக்கக்கூடிய உட்கட்சி அரசியல் அல்லது அங்கு ஆளும் கட்சிகள் மீதான ஒரு மறைமுக அழுத்தம் மூலமாக பாஜக இத்தகைய அரசியல் விளையாட்டுகளை செய்கிறது அப்படின்னு வைக்கப்படுகிற விமர்சனங்கள்.
இங்க பாருங்க, தமிழகம் இருந்தாலும் சரி கோவா இருந்தாலும் சரி, முதல்ல நான் கோவா சொல்றேன். கோவால யாருக்கும் மெஜாரிட்டி இல்ல, பாரதிய ஜனதா கட்சிக்கு மாத்திரம் இல்ல. மேனேஜ் பண்ணணும்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு கோவால வந்திருக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட மற்ற கட்சிகளுடைய நம்பிக்கை பெற்று ஆதரவு பெற்று தான் ஆட்சி அமைத்திருக்க முடியும். கோவால என்ன காங்கிரஸ் பெற்று அந்த அதெல்லாம் உடைச்சி எம்எல்ஏ எல்லாம் உடைச்சி BJP ஆட்சி அமைத்ததா? அப்படி சொல்ல முடியாது. நீங்களும் மெம்பர்ஸ் எம்எல்ஏஸ் மேனேஜ் பண்ணணும், அவங்களுடைய ஆதரவை கேட்கணும், நாங்களும் ஆதரவை கேட்கணும். நாங்க ஆதரவு கேட்டோம், கொடுத்தாங்க, நாங்க ஆட்சி அமைத்திருக்கிறோம். அதனால ரெண்டு பேருக்குமே அங்க வந்து மெஜாரிட்டி கிடையாது கோவால. அப்படின்னும் போது யாருக்கு மற்ற சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவு கொடுக்குறாங்களோ, மெஜாரிட்டி யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அப்படி வந்தோம். அப்படித்தான் கோவா வந்தது, மணிப்பூரும் கூட அப்படித்தான் வந்தது. அதனால நீங்க வந்து உடைத்து கொண்டு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்லாம் உடைச்சிட்டு இந்த பக்கம் கொண்டு வரல. அதனால அதெல்லாம் ஈக்குவேட் பண்ண முடியாது.
அருணாச்சல பிரதேசத்தில் என்ன நடந்தது சார்?
Tamilnadu டை பொறுத்த ஏங்க இப்பவும் சொல்றேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், காங்கிரஸ் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உச்சபட்ச முக்கிய பொறுப்புல இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கட்சியை தேர் டெசர்டிங் the party. அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி காரணமா இருக்க முடியுமா என்ன? 20 வருஷமா சங்கர் சிங் வகேலா இருந்தார், முக்கியமான பொறுப்புல இருந்தார், அந்த மாநிலத்துடைய தலைவராக எல்லாம் இருந்தார். அவரே கட்சியை விட்டு வெளியேறாரு. உத்தரப்பிரதேசல பகுகுணா கட்சியை விட்டு வெளியேறாங்க. அங்கேயும் உத்தரகாண்ட்ல இப்படித்தான் நடந்தது. Tamilnadu டில் கட்சி தமிழ் மாநில காங்கிரஸாக உடைந்தது.
காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸாக ஆச்சு. இப்படி எல்லா இடத்துலையுமே நீங்க காங்கிரசினுடைய முக்கியமான மாநில தலைவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறுகிறார்கள். அதை பார்க்கணுமா? இன்னைக்கு வந்து அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி குற்றம் சாட்டுவது என்ன விதத்துல நியாயம் இருக்கு? நீங்க Tamilnadu ட்டை சொல்றீங்க, Tamilnadu எந்த அளவுக்கு இதை சேர்த்துக்கிறீங்க எனக்கு புரியல. Tamilnadu ட்டுல இவருடைய மெஜாரிட்டியோட ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. Tamilnadu னா BJP உடைச்சுதான் என்ன? இன்னும் கேட்டா பத்திரிகை செய்திகள் எல்லாம் இரண்டு கட்சியும் சேர்ப்பதற்காக பாஜகவை வந்து பாக்குறாங்க, பாஜக முயற்சிக்குதுன்னு தான் செய்திகள் வருதே தவிர BJP எந்த கட்சியும் உடைக்கல. நாங்க
அருணாச்சல பிரதேசத்தில் அங்கிருந்து காங்கிரஸ் ஆட்சி நபிதுவோட ஆட்சியிலிருந்து வெளியே வந்தவர்கள் அருணாச்சல மக்கள் கட்சின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாஜகவுடன் வந்து கூட்டணியில சேர்றாங்க. உச்சநீதிமன்றம் வந்து அதனை எப்படி பார்க்கிறது என்று உங்களுக்கு நல்லா அந்த தீர்ப்பு வந்து நினைவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அங்க வந்து
மீண்டும் இல்ல எல்லாம் தெரியும், நீங்க சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேங்க. ஆனால் ஒரு காங்கிரஸ் ஒரு கட்சி இருக்கிற அத்தனை சட்டமன்ற உறுப்பினரும் இந்த கட்சி வேண்டாயா, நாங்க வெளில போறோம், இது நாங்கள் எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டோம், இருந்தாலும் கூட எங்களுடைய எதிர்கட்சியான பாரதிய ஜனதா கட்சியில சேருவது கூட எங்களுக்கு பரவாயில்ல, இந்த காங்கிரஸ் கட்சியில தொடர்வது விருப்பமே இல்லைன்னு கொண்டு ஒரு எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் போறாங்கன்னு சொன்னா இங்க பிரச்சனை எங்க இருக்கு? மாநில அந்த கட்சியினுடைய தலைமை கூட இருக்குதா, இல்லாட்டி எதிர்கட்சியோட கிட்ட இருக்கா பிரச்சனை? சொல்லுங்க பாப்போம். எங்களை எதிர்த்தவர்கள் சட்டமன்ற தேர்தலில் எங்களை எதிர்த்து போட்டிட்டாங்க.
அதே நேரத்துல குஜராத்ல வந்து 47 எம்.எல்.ஏக்கள் வந்து ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை தேர்வு செய்யும் பொழுது 3 உறுப்பினர்களை எந்த அடிப்படையில் நீங்கள் நிறுத்துகிறீர்கள்? அது எந்த அடிப்படையில் வாக்கு சேகரிப்பீர்கள்?
எல்லாருமேங்க Tamilnadu ல கூட நிறுத்துறோம். நீங்க 234 சீட்ல நிக்கிறீங்களே, எந்த அடிப்படையில நிக்கிறீங்க, ஜெயிச்சிருவீங்களா 234 சீட்லன்னு கேட்டா ஜனநாயகத்துல நம்பிக்கையோட நிறுத்துறோம், அவ்வளவுதான். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, மக்கள் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்கிற நம்பிக்கை இருக்கு, அதனால நாங்க நிறுத்துறோம். நீங்க பாருங்க, இப்ப வெற்றி பெறட்டுமே, உங்களுக்கு செல்வா கூட இருந்தா அகமது பட்டேல் வெற்றி பெற்றுட்டு போட்டோம், நாங்க என்ன செய்ய போறோம்? நாங்க ஒரு சான்ஸ் எடுக்கிறோம். எங்களுக்கு அங்க இருக்கிற சில பேர் அங்க இன்டர்னல், இப்ப சங்கர் சிங் வகையெல்லாம் வெளில வந்துட்டார், அந்த மாதிரி பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இதை அகமது பட்டேல் வராம இருக்கலாம் நினைக்கலாம், அவர்கள் எதிர்கட்சிக்கு வாக்களிக்கலாம், வாக்களிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நாங்க எல்லாத்தையும் ஓட்டு கேட்போம்ல, அது பிரசிடென்ட் எலெக்ஷனா இருந்தா, வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன் இருந்தா, சட்டமன்ற உறுப்பினரா பார்லிமெண்ட் உறுப்பினரா இருந்தா.
கண்டிப்பாக சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
இப்ப கூட நாங்க ஜனாதிபதி தேர்தலில் கூட திமுக ஆதரவு.
சட்டமன்ற தேர்தல் வேறு, மாநிலங்களவை தேர்தல் வேறு என்பதும் அதோடைய விதிமுறைகள் வேறு என்பதும் உங்களுக்கும் தெரியும், நம் அனைவருக்கும் தெரியும். நிகழ்ச்சியில் பங்கேற்றதற்கு நன்றி. இப்பொழுது குஜராத்தில் நடந்து கொண்டிருப்பதை நிறைவு பகுதியில உங்களுடைய கருத்தாக சொல்லுங்க, பாஜகவுடைய பங்கு.
இல்லை, இதில் வந்து எனக்கு வந்து பாஜக மேலே வந்து நிச்சயமாக இருக்கிற குற்றச்சாட்டை விட தேசிய அரசியல் இருதுருவ அரசியல் தான். ஒன்று, காங்கிரஸ் எப்படியான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார்கள், பாஜக எப்படியான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார்கள். நீண்ட நாட்களாகவே வட இந்தியாவில் வந்து ஒரு இன்டென்சிவான பாலிடிக்ஸ், ஒரு ஆழமான அரசியல் நடக்கவே நடக்காது. இப்போ நம்ம Tamilnadu ட்டில் வந்து ஒன்றியம், கிளை கழகம், நகரம்னு பல அமைப்பு கட்டமைப்பு ரீதியாக வலுவாக இருக்குது. வட இந்தியாவிலலாம் அப்படி கிடையாது. அவங்க ரொம்ப அது ஒரு பர்சனாலிட்டி பாலிடிக்ஸாக தான் இருக்கும்.
ஆக வட இந்தியாவே விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நேரம் வருகிறது. இதுல வந்து நான் என்ன பார்க்கிறேன்னா, இந்த கருத்து உங்களுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம், பாரதிய ஜனதா தங்களுடைய அரசியலை ஆழப்படுத்துகிறார்கள். காங்கிரஸ் இன்னமும் தன்னுடைய பழைய சிந்தனையிலேயே இருக்குது. நீங்க வட இந்தியாவில் நடந்த பல மாநிலங்களில் நடந்த சிந்தனை இதை விஷயங்களை ஒன்று ஒன்றாக கோர்த்து பார்த்தீர்களே ஆனால் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக வலிமையாக செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் எல்லோருமே காங்கிரஸ் விழித்து கொண்டு வேகமாக செயல்பட வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். அப்படித்தான் நீங்க அரசியலை நகர்த்த முடியும். இந்த இடத்துல ஒரு புது சக்தி எல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக எழுந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆக காங்கிரஸ் தன்னுடைய பாரம்பரியமா நீங்க நேரு காலத்துல அரசியல் பண்ண மாதிரியே இன்னைக்கும் அரசியல் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனுடைய டைனமிக்ஸ் எல்லாமே இன்றைக்கு மாறிவிட்டது. ஆக இந்த நான் இரண்டு விஷயங்களைத்தான் சொல்கிறேன். தமிழகத்தில் நடக்கிற ஒரு சம்பவத்தை அரசியல் அறம் சார்ந்து பார்க்கிற பொழுது அதே போன்ற சம்பவங்கள் அகில இந்திய அளவில் எப்படி நடக்கிறது என்பதையும் பாருங்கள் என்கிற வேண்டுகோளை என் போன்றவர்கள் முன்னர் வைத்தோம். அதே வேண்டுகோளை இப்போது வைக்கிறோம். அரசியல் என்பது தன்னுடைய பலத்தை தன்னுடைய சக்தியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு ஆட்டம்தான். அந்த ஆட்டத்தில் பாஜக மிக வலிமையாக முன் செல்கிறது. காங்கிரஸால் மட்டும்தான் அதை எதிர்க்க முடியும். அதைத்தான் மற்ற மாநில கட்சிகளும் விரும்புகின்றன. காங்கிரஸ் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் வருகிறது என்றே மதிப்பிடுகிறேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.